தமிழ்நாடு டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். காங்கிரசின் மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவுமான EVKSElangovan நுரையீரலில் ஏற்பட்ட பாதிப்பு காரணமா இன்று காலை 10 மணி அளவுல EVKSElangovan மரணம் அடைஞ்சிருக்காரு. இவர் ஒரு மாதத்திற்கு முன்பே மூச்சு திணறல் ஏற்பட்டு சென்னை தனியார் மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அப்போதான் அவருக்கு நுரையீரல்ல பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறத மருத்துவர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்காக அவரு கடந்த ஒரு மாசமாவே சிகிச்சை எடுத்துட்டு தான் வந்துட்டு இருந்திருக்காரு. ஆனா இன்னைக்கு காலைல அவருக்கு மூச்சு திணறல் ரொம்ப அதிகமாவே ஏற்பட்டிருக்குன்னும் மருத்துவர்கள் எவ்வளவு முயற்சி செஞ்சும் அவரை காப்பாற்ற முடியலன்னும் காலை 10:12 மணிக்கு அவர் உயிர் போயிருக்குன்னு சென்னை மியட் மருத்துவமனை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இவரோட இந்த இறப்பு செய்தியை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் செல்வ பெருந்தகை உறுதிப்படுத்தியிருக்காங்க. சரி, யார் இந்த EVKSElangovan, எதற்காக அவரோட மரண செய்தி ரொம்பவும் பரபரப்பா இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, EVKSElangovan தந்தை பெரியாரின் பேரனும் EVK சம்பத்தின் மகனும் ஆவார். இவர் சென்னை மாநில கல்லூரியில் படிக்கும் போதே மாணவர் அணி காங்கிரஸ் செயலாளராக திகழ்ந்து வந்தார். இவர் எதை பத்தி பேசுறதா இருந்தாலும் அதை வெளிப்படையா பேசுற ஒருத்தவர். அதுவும் இல்லாம யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படாம தன் மனசுல பட்டதை வெளிப்படையா சொல்லக்கூடிய ஒரு ஆளு. அது மட்டும் இல்லாம இவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில இருக்கும்போது எந்த முடிவுகளையுமே தைரியமா எடுத்தாரு. கூட்டணி கட்சிகளை பத்தி பயப்படவும் கிடையாது. அப்படி அவர் தைரியமா வெளிப்படையா பேசின ஒரு சம்பவம் இருக்கு. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அம்மையார இவர் தான் அவரோட இயற்பெயரான கோமணவல்லின்னு சொல்லி அவங்க பேர் கோமணவல்லின்றதையே தமிழ்நாடு முழுக்க தெரிய வச்சவர் இந்த EVKSElangovan தான். இவர் முதல் முறையாக 1984ஆம் ஆண்டு சத்தியமங்கலம் தொகுதியில போட்டியிட்டு வென்று சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்காரு. பின்னர் 2000வது ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அது 2002 வரை நீடிச்சது. மீண்டும் இவர் 2004ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலில் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் போட்டியிட்டு வென்றிருக்காரு. 2004லேருந்து 2009 வரைக்கும் மத்திய இணையமைச்சர் பதவியை வகிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம மத்திய ஜவுளித்துறை இணையமைச்சராக காங்கிரஸ் அரசு கூட்டணியில் ஒரு அங்கம் வகிச்சிருக்காரு. மீண்டும் 2014ஆம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு 2016 வரை நீடிச்சிருக்காரு. 2023ல தன்னோட மகன் திருமகன் ஈவேராவோட இறப்புக்கு பின்னர் ஈரோடு கிழக்கு தொகுதியில போட்டியிட்டு எம்எல்ஏ ஆயிருக்காரு. இப்படி அவர் பல பதவிகளை வகிச்சிருக்காரு. காங்கிரஸ் கட்சியில ஒரு முக்கிய அங்கமா திகழ்ந்திருக்காரு. இவரோட இழப்பானது அவரது குடும்பத்தினருக்கு மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சிக்கும் அவரோட தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய இழப்பு தான். இவரோட மறைவுக்கு பல பிரபலங்களும் அரசியல் தலைவர்களும் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் தலைவரான ராகுல் காந்தியும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. இவரது உடல் அவரது இல்லமான சென்னை மணப்பாக்கத்திற்கு கொண்டு செல்லப்படுது அஞ்சலிக்காக. நாளை பொதுமக்கள் பார்வைக்காக சென்னை சத்தியமூர்த்தி பவன்ல பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படுது. பின்னர் ராமாவரத்தில் உள்ள மின் மயானத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்பட இருக்கிறது. இவரோட மறைவுக்கு தமிழ்நாடு டிவி சார்பா ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.